Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
நகைச்சுவை நடிகை கோவை சரளா தனக்கு 60 வயசுக்கு மேலே ஆகியுமே இன்னுமே திருமணம் செய்துக்காத காரணத்தை வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் மனோரமாவுடைய இடத்தை பூர்த்தி பண்ண நடிகை அப்படின்னா அது கோவை சரளான்னு தான் சொல்ல முடியும். நகைச்சுவை நடிப்பில் ஆண்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்த டைம்ல கோவை சரளா அதை முறியடிச்சு ஒரு பெண் நகைச்சுவை நடிகை தமிழ் சினிமாவில் கலக்கிட்டு இருக்காங்க. இவங்க நடித்த பல காமெடிஸ் இன்னைக்கு வரைக்குமே மறக்க முடியாத நகைச்சுவையாக தான் இருக்கு. என்னதான் நகைச்சுவை நடிகையாக இருந்தா கூட 15 படத்துல கதாநாயகியாவுமே கோவை சரளா நடிச்சிருக்காங்க. எம்ஜிஆருடைய தீவிர ரசிகை. இந்த நிலையில இவங்க திருமணம் செய்துக்காததுக்கு பல வதந்திகள் பரவிட்டு இருந்த நிலையில இதை பத்தி அவங்க ஒரு பேட்டி போது சொல்லியிருக்காங்க. நான் பிறக்கிறப்போ தனியாக தான் பிறக்கிறோம், அதே மாதிரி நம்ம இறக்கும் போதுமே பார்த்தீங்கன்னா தனியாக தான் வந்து இறக்க போறோம். நம்ம பிறக்கும் போது தனியாக தான் பிறக்கோம், அதே மாதிரி இறக்கும் போதும் தனியாக தான் இருக்க போகிறோம். வாழ்க்கையுடைய இந்த இடைவெளியில எந்த உறவும் தேவையில்லை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சுதந்திரமா வாழணும் அப்படின்னு நினைச்சேன். இதை விட திருமணம் செய்துட்டு குழந்தைகள் பெற்றுக்கிட்ட பெற்றோர்கள் தங்க குழந்தைகளால கைவிடப்பட்டு தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. எனக்கு பொதுவாகவே யாரையும் சார்ந்து வாழ பிடிக்காது, அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் திருமணம் செய்துக்கல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.